நேயர்களுக்கு வணக்கம். நீட்டு மேதை விவாத நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்ப பார்த்தோம் அப்படின்னா விவாதம் பண்றதுக்காக ரைட்டு பாண்டி வந்திருக்காரு. அது அவருக்கு எதிர்த்து பேசுறதுக்காக சேட்டை துரைமுருகன் வந்திருக்காரு. அப்புறம் முக்கியமான ஒரு நபர் அரசியல் விமர்சகர் வந்திருக்காரு. இவர் என்னன்னா பதட்டம் ஆயிட்டாருன்னா பேச்சு வராது, அப்புறம் நிதானம் ஆயிட்டாருன்னா நல்லா பேசுவாரு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சார் ஆரம்பிங்க சார்.
ஏலே சுருண்டி பிள்ளை சேட்டை, ஏலே என்னடா நக்கல் பண்ணிக்கிறியா? இங்கே பாருலே, நீ என் ஊர் பக்கம் வந்தேன்னு வையே திரும்ப போக மாட்ட. எடா, உன் கட்சிக்குள்ள எல்லாரும் நல்லவன், ஆனா நீ நீ வந்து கெட்ட நல்லவன், நீ வந்து கெட்டவன், புரியுதா? என்ன நீ என்ன என்ன நீ வந்து என்னைய சீண்டி பாக்குற தம்பி, நான் வந்து தளபதியோட மோசமானவன். என்ன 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 தெரியாது?
இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு தெரியாது, என்னை பத்தி உனக்கு தெரியாது சொல்லிட்டேன்.
என்ன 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 சண்டைக்கு வரியா?
நான் எவ்வளவு மோசமானவன்னு உனக்கு தெரியாது. கட்சி கட்சியா நடத்துறீங்க, கட்சியா நடத்துறீங்க, கட்சி கட்சியா அது.
சண்டைக்கு வரியாடா நீ? ஏழை ஏழை ஆயிரத்தி போய் ஆயிரத்தி எரிஞ்சு போடுடா.
இங்க பாரு,
ஏழை
Sir sir
உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நானு.
வேணாம்டா வேணாம்டா.
sir
மரியாதை இங்க பாரு, நீ மரியாதை பேசினா நான் மரியாதை பேசுவேன், நீ மரியாதை பேசினா நான் இறங்கி பேச
ஏ ஏழை
sir விவா விவாத
ஆரம்பிச்சிருவேன்.
வீடியோ போட்டு கொலைக்க. ஏழை உனக்கு என்னடா மரியாதை?
நிகழ்ச்சி விவாத நிகழ்ச்சி
ஏழை வாடா, நீ வத்தி வரியடா, சண்டைக்கு வரியடா, ஒத்தை கொத்த வாயிலே பேசுவோம்டா,
சார் விவாத
ஏங்க கருத்தியெல்லாம் மோத தெரியாம, கருத்தியெல்லாம் மோத தெரியாம வந்து சண்டைக்கு வெளியேன்னு கேக்குற, என்னங்க அது கட்சி?
வரியடா வாய். ஏழை எனக்கு கருத்தியா பேசுறீ கரும்பா பேசுறா,
சை,
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கேமரா
பாக்குறியடா
இங்க
கேமரா
பாக்குறியடா, நொறுக்கி விடுவோம்டா
பாரு, வேண்டாம்
கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க
நானு.
வேண்டாம் சொல்லிட்டேன் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
கட் பண்ணுங்க சார். சார் சார் விவாத நிகழ்ச்சியில என்ன சார் பேச சொன்னா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இப்படிலாம் பண்ணாதீங்க சார்.
மேடம் ஒழுங்கா பேசுனா ஒழுங்கா பேசுவோம் மேடம். இந்த மாதிரிலாம் பேசுனா நான் அப்புறம் நானும் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருவேன்.
க கருத்தியெல்லாம் மோதுங்க
ஏழை என்னடா இறங்கி அடிப்ப?
இங்க
இருங்க இருங்க இருங்க
ஏழை வேணாம்டா, ஏழை தேனிக்காரன்ட்டு வேணாம்டா, ஆட்டி புட்டி ஆண்டி அரைஞ்சு விடுவேன்.
பாரு, எனக்கு தெரியும் சொல்லிட்டேன். இங்க பாரு, வேண்டாம் சொல்லிட்டேன் நானு. நீ தேனிக்காரனாரு எங்க வேணாலும் இரு நீனு.
என்ன ஏ நீ சரியான ஆம்பளை இருந்தா நீ வாடா, தேனிக்கு வாடா, ஏழை தின் தேனிக்கு வாடா.
என்ன என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ?
ஏழை என்னாண்ட ஒரு நாலு சிறுவன் வச்சிருக்காங்க, வண்டியில் மறிச்சு விடுவேன் பாத்துக்க.
இங்க பாரு, வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டேன். இங்க பாரு, நாங்களாம் யார் தெரியும்ல, யாரோட தம்பி தெரியும்ல,
சரி சார் சார்
ஏய் நான் யாரு தம்பி தெரியுமாடா?
வேணாம் சொல்லிட்டேன்.
நான் யாரு தெரியுமாடா?
நீ யாரு, யார வேணாலும் இரு.
நான் பார்க்கதான்டா பெரிய ஆளா இருப்பேன், ஆனா தளபதியோட சின்ன பையன்டா நானு, பாக்குறியடா?
நீ நீ இருந்துக்க. எங்க எங்க அண்ணனை பாக்ஸிங் கூட்டுட்டா, பாக்ஸிங் கூட்டுட்டா எங்க அண்ணனை.
ஆ யாரு? ஏழே போடா, எங்க அண்ணன் பத்திரியிலேயே கிளி கிளி கிழிச்சு விட்டாப்டா, ஒரு பாட்டுல பாக்ஸிங் ஆயிட்டாப்லடா.
இங்க பாரு, வேண்டாம் சொல்லிட்டேன். ஆ அப்படியே அறுத்து தள்ளிட்டாரு. போயா போயா வந்துட்டாரு.
போடாங்கிட்டு வந்துட்டேன்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். கருத்தியலை கருத்திய கருத்தியெல்லாம் அணுகணும். ஆ போயிடலாமா? சண்டை போட்டுக்காதீங்க, சண்டை போட்டு ஆ போவோம் சார்.
ஒழுங்கா பேச சொல்லுங்க மேடம்.
நீங்க நீங்க பேசுங்க சார், நீங்க ஆரம்பிங்க. அரசியல் விமர்சகர் பேசுங்க. வேற ஒண்ணும் இல்ல, பதட்டம் ஆயிட்டாரு. அடுத்த தடவை நிவ நிதானம் ஆயிட்டு பேசுவார். நீங்க நீங்க ஆரம்பிங்க சார். ஏன் நீங்க வரணும்? மக்கள் ஏன் உங்களுக்கு ஆதரிக்கிறாங்க?
மேடம் சிம்பிளா சொல்றேன் பாருங்க, கேட்டுக்கங்க.
ஆ ஆ
எங்க எங்க தளபதி சின்ன வயசு, அவர் சின்ன வயசுல இருந்து அவர் ரத்தம் சிந்தி அவர் வந்து இந்த வடத்துக்கு வந்திருக்காப்புலன்னா அவர் தியாகம் பண்ணிக்கிறாப்புல.
ஏது அந்த இது கடையில் இருக்குமே, ஏ தேவையில்லாம பேச.
ஏழே வேணாம்டா பேசும்போது
சரி பேசு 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 பேசு.
அவர் அவர் கத்துக்காத கலையே இல்லை மேடம். கலையை எல்லாம் கத்துக்க வச்சுக்கிட்டு அவரு என்னமா வந்துக்கிறாரு தெரியுமா?
ஆ, அந்த நடிப்பை தான் இங்க வந்து இப்ப இங்க அரசியல்ல காட்டிக்கிட்டு இருக்காரு அந்த நடிப்பை.
அவங்க யார் நடிப்பா?
ஆமா ஆமா ஆமா, பாத்தனே பாத்தனே.
நீ பாத்தியா? ஆ நீ பார்த்த, நீ நடிப்பு. ஏழை வேணாம்டா. என்ன
எம்ஜிஆர் ரோல் மாடலா எடுத்துக்காரா மேடம், பாத்துங்க. ஊழல் சக்தி
சரி, இது இதெல்லாம்
எம்ஜிஆர் எம்ஜிஆர் ரோல் மாடலா எடுத்துக்காம யாரு மொன்னனையா எடுக்க முடியும்?
பேசிக்கிட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்து ரோல் மாடல். ஆமா ஆமா
என்னடா என்னடா பேசிருப்ப?
ஆமா.
என்னடா
சரி, மக்கள் போராட்டம்.
எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆரோட ஆபீஸும் திறந்தே இருக்குமா, ஆனா இவரோட ஆபீஸ் மூடியே தான் இருக்கு.
என்ன
சரி, மக்கள் போராட்டத்தை பத்தி பேசுங்க. யார் அதிகமா போராட்டம் பண்ணிருக்கீங்க? ஆ
மேடம், எங்க தளபதியே ஒவ்வொரு நிமிஷமும் மனசளவுல போராட்டம் பண்ணிக்கிருக்காப்ல.
ம்
ஆமா,
எப்படி
அவர் ம மனசளவு போராட்டங்கிறது பெரும் போராட்டம் மேடம். வெளியில வந்து போராட்டம் பண்ணா இன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு போயிடலாம். ஆனா அவரு நெத்த நெத்தம்
நித்தம் நித்தம் நெல்லு சோறு நெய்மானுக்கும் கத்திரிக்கா. எங்க அண்ணன் பாடினார், நல்லா இருக்கும் பாட்டு.
ஏலே உங்க அண்ணன் அந்த பாட்டை பாடலடா, உங்க அண்ணன் அந்த வேற பாட்டு பாடினா நான் பாடவா?
ஆ, வட்ட வட்ட பாறையில எல்லா பாட்டும் பாடுவாரு எங்க அண்ணன்.
ஆஹ் நீ இந்த மாதிரி தம்பி பேசாத, எனக்கு பிடிக்கல. நீ வந்து நான் எம்எல்ஏ ஆனேன்னா உங்க எல்லாரையும் சொல்லி சொல்லி நொறுக்கி விடுவேன்.
மேடம் சிரிப்பு கட்டாம ஏஞ்சி போக சொல்லுங்க மேடம். டிபேட்ல வந்து சிரிப்பு கலக்க போகுது யாருன்னு நினைச்சிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காரு மேடம் இவரு. ஏஞ்சி போக சொல்லுங்க.
அப்படியா? இளைய எங்க தளபதி மொத கையெழுத்து என்ன தெரியுமாடா? உன் சேனலை முடக்கிறதாண்டா.
எது
இளைய உன் சேனலை முடக்கிறதுக்கு எங்க தளபதி எங்க த எங்க ஆளுங்களை வச்சு உன் சேனலுக்கு அன்லைக் பண்ண வச்சு உன் மனசு கஷ்டமாக்கி உன்னைய சோகமாக்கி வீட்டுல உட்கார வைக்கல.
முதல்ல நிறைய நிறைய கேஸ் நிறைய கேஸ். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
இதாண்டா எங்க கொள்கை. தேர்தல் வாக்குறுதியில இதாண்டா எங்களோட முதல் கோரிக்கை.
உனக்கு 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 ஒரு விஷயம் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
வாடா. என்ன
என் சேனல்ல வந்து மத்தவன் பாக்குறத விட உங்க ஆளுங்க பாக்குறது தான் அதிகம்.
அப்படியாடா?
ஆமா
எப்படி தெரியும்? அதெல்லாம் காட்டுமா ஐயா?
ஆமா, உங்க ஆளுங்க தான் அதிகமா பாக்குறேன். ஏன்னா கீழே வந்து கதறதுல தெரியுதுல.
ஏய் இந்த பாரு, நீ என்ன கலாய்ச்சிருக்கியா அப்ப இவ்வளவு நேரம்? ஓஹோ, இங்க பாரு தம்பி, உன்னை ஏவி விட்டதே நான் தான். உன்னைய ஓடி போயிரு, இந்த பக்கம் வந்துடாத, திருச்சியோட ஓடி போயிரு, அந்த பக்கம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்துடாத.
ஆ ஆ ஆ ஆ வந்தா அப்படியே
சார்?
ஆஹ்
அரசியல் நீங்க சொல்லுங்க சார், அவங்க ரெண்டு பேர்ல யாரு? என்ன சார் காப்புல படம் வரைஞ்சிட்டு இருக்கீங்க? சரி, நிதானமாயிட்டு அடுத்து பேசுங்க சார். நீங்க சொல்லுங்க சார், ஜெயிக்க போறது யாரு இருபத்தி ஆறுல?
மேடம்
சிம்பிளா சொல்லி முடிங்க.
சிம்பிளா சொல்றேன் மேடம், ஆண்டிப்பட்டில நானு என்ன இப்ப வந்து முழுக்க முழுக்க இருநூத்தி முப்பத்தி நா முப்பத்தி எட்டா நாளா மேடம், எல்லாத்துலயும் பூராத்துலயும் அடிக்க போறோம்.
ஆ
மேடம் பொங்கல் பொங்கல் விழால பானையை கட்டி விட்டா கூட அடிக்க தெரியாது மேடம்.
பூராத்துலயும் அடிச்சு நின்னு
இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடிக்க போறாங்களாம்.
ஏய் உங்க அண்ணன் வளர்த்தி அடிச்சிருவாப்லடா.
ஏ எங்க அண்ணன் என்னென்ன பண்ண இங்க பேர் உனக்கு தெரியாது, உனக்கு சொல்லிட்டேன்.
ஏய் வேணாம்டா.
எங்க அண்ணனுக்கு எவ்வளவு டேலண்ட் இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ஆஹ்
இருபத்தாறு ஜெயிச்சுட்டு பேசிக்கிறோம் நாங்க.
இந்த பாரு, எங்க தளபதியே பானைய கம்பே இல்லாம அடிச்சு உடப்பாரு. பாக்குறியாடா?
ஆமா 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 ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
பாக்குறியாடா? தலையிலேயே அடிச்சு விடுவா பாக்குறியாடா? அந்த திறமை இருக்காடா உங்களாண்ட? ஏலே விசில் அடிப்பீங்களாடா நீங்க?
ம்
டான்ஸ் ஆட தெரியுமாடா? எங்க அண்ணன் எங்க அண்ணன் மாதிரி உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமாடா? எங்க அண்ணன் மாதிரி நடிக்க தெரியுமாடா உனக்கு? எங்
அரசியல் பண்ண தெரியுமான்னு எங்கேயும் கேட்கல, ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு தான் கேக்குறாங்க. என்ன என்ன கட்சியோ.
ஏலே ஏலே எங்க அண்ணனுக்கு தெரிஞ்ச உனக்கு தெரியலன்னு சொல்லிக்கிருக்கேன். நீ என்னடா வந்துகிட்டு இருக்க? என்னடா நீ என்னடா உனக்கு பிரச்சனை என்னடா?
சார், இருபத்தி ஆறுல யார் சார் ஜெயிப்பா? அதையாவது சொல்லுங்க சார்.
பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும்.
மேடம், இது கேள்வி இல்லை மேடம்,
மேடம் ஒன்றும்
ஆ
எல்லா இடத்துலயும் நாம தான் ஜெயிக்க போறோம்.
பிரச்சனை இல்லை மேடம். மேடம் நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன் மேடம். இவர் அந்த இது எம்டிடிவியே ஏதோ ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, ஏன் அவ்வளோ தூரம் போய் கொடுத்துக்கிட்டு?
ஆ
அந்த ப்ளூ பிளிக்ஸ்னு ஒருத்தர் வச்சிருக்காரு, அவர் அங்கே தானே இருக்காரு, அவர் சேனல்ல கொடுக்க வேண்டியதானே ஒரு இன்டர்வியூ. அது கொடுக்கறதுக்கே லாய்க்கு இல்லை.
ஏ எங்களுக்கு சொல்லாத, இங்க பாரு, எங்களுக்கு சொல்லாத.
என்னது
நீ வந்து எங்களுக்கு வியூஸ் வருமா? எங்க ரிப்போர்ட் சேனலுக்கு வியூஸ் கம்மியாகுது, நீ வந்து குடுப்பியா? நீ உன் சேனல் நல்லா வியூஸ் போகுது, எங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்கு, என்ன பேசாத அண்ணா.
அதுதான்
நீ வந்து வியூஸ் பத்தி பேசாத, புரியுதா? நீ குடுப்பியா?
என்னத்த கொடுப்பியா?
நீ பொலிட்டிக்கல் எக்ஸ்போ குடுப்பியா? நேர்காணல் குடுப்பியா? சேட்டை சொல்லு.
நீ கூப்பிடு, நான் வரேன், நீ கூப்பிடு நீ.
ஆ கூப்பிட்டா வந்துருவியா?
ஆ ஆ வா பாத்துருவோம், வா பாத்துருவோம் வா.
சரி எடுத்துருவோம் வா, பாத்துருவோம் வா. கேக்குற கேள்வி மட்டும் வரல வா.
ஆ நீ வா பாத்துருவோம்.
ஆ
சரி சார், கடைசி வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு பதில் வரல, இவர்கிட்ட இருந்தும் பதில் வரல. இதோட முடிச்சுக்கலாம் அடுத்த நிகழ்ச்சி.
இல்ல மேடம், இல்ல மேடம், இங்க பாருங்க, சேட்டை இன்னொரு தடவை ஒரு வீடியோ ஒரு வீடியோ எங்க தளபதி பற்றி போட்டேன் அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல
ஆ ஆ
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணா?
ஆறுல என்ன ஆகும்னு யாருக்குமே கணிக்க முடியாது. மதுரையை ஸ்தம்பிச்சு போயிரும், அந்த மாதிரி ஆக்கி விட்டுருவான்.
ஆ
நீ சரியான ஆளா இருந்தா மதுரைக்கு வந்து பிரச்சாரம்
மதுரை மது
என்ன என்ன பண்ணுவீங்க அப்படி மதுரையில?
பண்றா. ஏலே
மதுரையே தம்பிச்சு போயிடுனா மதுரையில் மீனாட்சி இது இந்த திருவிழா நடக்கும் மேடம். அழகர் ஆத்துல இறங்குவாரு, அன்னைக்கு வந்து நல்லா கூட்டமா இருக்கும்.
வேர்கல்ல உப்பு கல்ல ஒச்சக்கல்ல இவரு சொன்னது எனக்கு சிரிப்பே வரல. பாரு சேட்டை வேணாம், நீ இதுக்கு மேல ஆடிக்கிட்டு இருந்த உன் சேனல்ல அன்லைக் பண்ண வச்சு உனக்கு அன்ஃபாலோ பண்ண வச்சிருவேன்.
ஆ ஆ ஆ
உனக்கு அது மரண அடியா இருக்கும், ஜாக்கிரதையாரு.
நீங்க நல்லா நீ நான் சொல்ல முடியாது. நாங்கள் என்ன திட்டம்ட்டு தனிக்கு பார்க்கறதுக்காகவே வந்து பார்க்குறாங்க. உங்க உங்க ஆளுங்க தான் பார்க்குறாங்க சேனலையே.
ஆஹ் இனிமே பார்க்க மாட்டாங்கடி, இனிமே பார்க்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
என்ன நீ லந்த கொடுக்குறியா? எங்க தளபதி அவரு நான் அவரு ரா ராத்திரியில போய் அவரு பாக்குறேன், அவர் வந்து புத்தகத்தை படிச்சுக்கிட்டு நாளைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு போராடுறதுக்கு மக்களுக்காக தினம் தினம் ரா பொழுதா அவர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்காப்புல
ம் ஆ ஆ
எங்க பேரலல் யூனிவர்ஸ்லயா?
மக்களுக்காக. அது உங்களுக்கு சொல்லவே முடியாது, அது வேற மாதிரியான உலகத்துல அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காப்புல.
ஆ ஆ ஆ
அப்படியான ஆளை இவங்க லந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ரொம்ப கஷ்டப்படுறாரு.
அவர் பாவம், அவர் வந்தாருன்னா ஏலே ஊழல ஒழிக்க முடியுமாடா உங்களால? ஏலே பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமாடா?
கண்டி கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
ஏலே ஏலே தமிழ்நாடு அமெரிக்கா மாதிரி ஆக்க முடியுமாடா?
இவங்க இவங்க வந்தா மேடம் இவங்க வந்தா ஊழலை ஒழிப்பன்றாங்களே, கட்சி கட்சிக்குள்ளேயே அவ்வளவு ஊழல் இருக்கு.
ஏலே நாங்க அமெரிக்காவை ஏலே பேச்ச குர்றா பேச்ச குர்றா.
ஏன் இவரே இவரே ஊழல் பண்ணிட்டு இருக்காரு.
ஏலே நாங்க ஆண்டிப்பட்டி அமெரிக்கா வைக்கிறோம்டா.
ஆமாப்பா,
ஆண்டிப்பட்டியவே ஒரு மாசத்துல அமெரிக்கா போய் தூக்கி போட்டு போய்க்கே இருப்போம்டா.
அது அதுக்கு முதல்ல panaiyur ரோட்டு வெளில வரணும்.
ஏலே நான் பண்ண சேவை ஒண்ணு தெரியுமாடா? ஒவ்வொரு தளபதி படம் வரும்போது இருபது டிக்கெட் ஃப்ரீயா கொடுத்துருக்கோம்டா. நீ கொடுத்துருக்கியடா? நீ கொடுத்துருக்கியா?
இருபது டிக்கெட் இருபது டிக்கெட் ஃப்ரீயா கொடுத்துட்டு நாற்பது டிக்கெட் பிளாக்ல வித்துருப்ப.
ஏலே அப்ப இருபது டிக்கெட் நொட்டமா முடியும் ஃப்ரீயா கொடுக்காம?
உன்ன மாதிரி தெரியாது எனக்கு.
நீங்க வாங்கினா கொடுக்க முடியும்?
அந்த ஆ ஆ
ஏலே நான் நான் ஊருக்குள்ள ரஸ்னா ஊத்திருக்கேன்டா.
ஆ
ஏலே நான் ஒரு நாளைக்கு அஞ்சு ரீல்ஸ் போட்டிருக்கேன்டா, நீ போட்டிருக்கேடா? ஏலே உட்காந்து வீடியோ போடுறது இல்லடா, ரீல்ஸ் போடுறதாண்டா.
என்ன என்னங்க இது? இது என்ன ரீல்ஸ் போடுறதெல்லாம் ஒரு சாதனையா பேசிட்டு இருக்காங்க. மக்கள் பிரச்சனையை பேச சொன்னா ரீல்ஸ் போடுறத பேசுறீங்க, என்னங்க இது?
ஏங்க மக்கள் பிரச்சனை பேசுங்க, இருபத்தி ஆறுல யாரு வருவான்னு பேசுங்கன்னா உட்காந்து வீடியோக்கு வியூஸ் வருது, வீடியோ உடைக்கிறோம் பேசு.
இது வரைக்கும் இது வரைக்கும் மேல இருக்கிற அந்த டெல்லியை ஒரு வார்த்தை பேசுனது கிடையாது.
மேடம் நான் என்னுடைய சமூக பணியை நான் சொல்லிக்கிறேன், என்னோட சமூக பணியை நான் சொல்லிக்கிறேன். இவன் இவன் என்ன செஞ்சிருக்கேன்? என்னைய பத்தி வீடியோ போடுறிய, நீ யாரு? என்னைய பத்தி பேச நீ யாரு? உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா?
தம்பி இங்க பாரு, நீ ஒழுங்கா பேசு.
உன்னை உங்க அண்ணனை பத்தி பேசு.
நான் ஒழுங்கா பேசுவேன், நீ எடக்கு முடக்கா பேசுனா நானும் பேசுவேன் பாத்துக்க.
பேசுறா. ஏழு வேற சண்டைக்கு வா,
பேச மாட்டேன்.
சரி
சரியா?
வா பாத்துக்கோ, வா பாத்துக்கோ, வா பாத்துக்கோ, பாத்துக்கோ, வா
சண்டைக்கு வரியா? வாய்க்கு வாய் சண்டை பாத்துக்கலாமா?
கட் கட் கட்
பாத்துக்குவோமா?
பாத்துக்கோ, வா.
இந்த பாரு, பாத்துக்கலாமா?
பண்ணுங்க, கட் பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க சார். போதும் சார், போதும் சார், கட்
வா
ஆ பாத்துக்கோ,
பண்ணிடுங்க, கட்
வா பாத்துக்குவோம். இந்த பாரு, தேவையில்லாம பேசிக்கிருக்காத தம்பி.
பாத்துக்கோ. இவர் நீ தான் விதாவலம் பேசுற, நானா பேசுறேன்.
அந்த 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 வெள்ளை சட்டைக்காரர், அந்த வெள்ளை சட்டைக்காரர் அவர் பேச சொல்லுங்க. அவர் ஏன் பக்கம் தான் பேசுவார், பேசுங்க.
சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க.
செருப்பு பிஞ்சு போயிரும். இந்த பாரு, தேவையில்லாம பேசாத.
அடி போ, ஒண்ணும் பேசலாம் கிடையாது.
ஏ
தண்ட கட்சியில யாருக்கும் பேசுறதுலாம் கிடையாது.
ஒண்ணு எனக்கு பேச்சு இல்லைன்னா ஓடி போயிரு.
ஆ
என்ன சொல்ற ஒண்ணு இல்லை இன்னும் இல்லைன்னு. இவரு கேட்ட அவங்கள வேலைக்கு வாங்கிட்டியா?
ஆமா ஆமா ஆமா.
ஏ ஒண்ணு எங்க இருந்து எவ்வளவு வாங்குறேன்னு எனக்கு தெரியும்டா.
நான்
இல்லை நீ எங்க இருந்து எம்புட்டு வாங்குற, எம்புட்டு புள்ளி அடிக்கிற எல்லாம் தெரியும்டா.
மேடம் கதறதுக்கு வலிக்குது மேடம், காது வலிக்குது மேடம், கட் பண்ணி விடுங்க மேடம் போதும்.
காய் அடிக்குதா?
சார் சார் அடுத்த அடுத்த சார் அடுத்த இன்டர்வியூல அடுத்த இன்டர்வியூல கண்டிப்பா உங்களை கூப்பிடுறேன் சார்.
விசில் அடிக்கணும்டா, சாவுடா.
அப்ப பேசலாம்.
சரி.
நன்றி, நன்றி, வணக்கம், நன்றி.
வணக்கம்.